தமிழர்களுக்காக ஒரு தனியாக ஒரு நாடு வேணும் அப்படின்னு உயிர் கொடுத்து போராடின ஒரு தலைவர் யார்?
கப்பலோட்டிய தமிழன்.
இல்லை, அது இந்திய விடுதலைக்கு தானே போராடினாரு. தமிழர்களுக்காக தனி நாடு வேணும் அப்படின்னு சொல்லி பிரபாகரன்.
பிரபாகரன்.
எப்படி தெரியும் உனக்கு?
ஆர்மி
ஆர்மில இருப்பாங்கண்ணே.
அதுல என்னது ஆர்மி ட்ரெஸ் போட்டிருப்பாங்களா?
அவங்க ஆர்மியில் அவங்க பேர்
யாரு
இவங்க
அந்த அவங்க தான்.
பேர் என்ன?
பிரபாகரன்.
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 பிரபா.
ஓகே. வச்சிருப்பாங்களா ஒரு ராணுவ சட்டை போட்டு ஒருத்தர் இருப்பாங்களே,
Captain Prabhakaran.
Captain Captain Prabhakaran.
நல்லா சவுண்டா சொல்லிடலாமா?
Captain Prabhakaran.
Captain Prabhakaran.
படிக்கிறீங்க?
12th.
2ஆம் வகுப்பு படிக்கிறீங்க.
ஆ.
தமிழர் சார்ந்து ஒரு 10 கேள்வி கேட்குறேன், சரியா பதில் சொல்றீங்களான்னு பார்க்கலாம். உலகத்தில் தோன்றிய முதல் மொழி என்ன?
தமிழ்.
தமிழ். ஓகே. உலகத்தில் முதலில் தோன்றிய மனிதன்?
தமிழர்.
தமிழன்.
ம். தமிழர்கள்.
தமிழர். ஓகே. உலகத்துக்கு வந்து கலை, இலக்கியம், பண்பாடு, பாரம்பரியம் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்த இன மக்கள் யார்?
தமிழர்கள் தான்.
தமிழர்கள்.
ஆ.
ஓகே. தமிழர்கள் வந்து நிலத்தை வந்து 5 வகையாக பிரிச்சாங்களே, அது என்னென்ன வகை?
குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல், பாலை.
Okay, super. Tamil கடவுள் யாரு?
முருகன்.
முருகன். ஓகே. உலகத்தில் உள்ள பாதி நிலப்பரப்பை வென்ற மன்னர் யாரு?
சோழன்.
எந்த சோழன்?
இது கரிகால சோழன்.
ராஜராஜ சோழன்.
ராஜராஜ. ம்.
தம்பி, தமிழர்களுடைய இசை என்ன இசை?
பறையிசை.
பறை இசை.
ம்.
உலகத்துக்கு இருந்து வேளாண்மை இப்படிதான் செய்யணும் அப்படின்னு கற்றுக் கொடுத்தவர்கள் யாரு?
தமிழர்கள்.
தமிழர்கள்.
ஆ.
ஓகே. இன்னைக்கு வரைக்கும் உலகத்துல அதிகமா தமிழர்கள் இருக்கிற பகுதிகளெல்லாம் நாடுகள் எல்லாம் உயர்த்தி பிடிக்கிற ஒரு கொடி என்ன கொடி?
புலிக்கொடி.
புலிக்கொடி. ஏன் புலிக்கொடியை உயர்த்தி பிடிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆனால் ராஜராஜ சோழன்ல நிறைய தான் செஞ்சிருக்காரு.
நம்மளுக்காக போராடி இருக்காரு, அதனால.
தமிழர்களுக்காக ஒரு தனியா ஒரு நாடு வேணும்னு சொல்லி உயிரை கொடுத்து போராடிய தலைவர் யார்?
பிரபாகரன். கேப்டன் பிரபாகரன்.
தம்பி, இப்ப எல்லாம் என்னடா படிக்கிறீங்க?
நான் நைன்த்து.
9th.
Ninth.
11th. 10th.
10th. Okay. நீங்கள் புத்தகத்தில் படித்த கொஸ்டின், நீங்கள் கேள்விப்பட்ட ஜென்ரல் நாலேஜ், இதுமாரி ஒரு 10 கொஸ்டின் கேட்குறேன், சரியாக பதில் சொல்கிறீங்களான்னு பார்க்கலாம்.
ம்.
ஓகேவா? ம். உலகில் தோன்றிய முதல் மொழி எது?
தமிழ்.
தமிழ். ஓகே. உலகத்தில் தோன்றிய முதல் மனிதன்? எந்த இனம்? எந்த இன மக்கள் தோன்றினாங்க? உலகத்தில் தோன்றிய முதல் இன மக்கள்?
கொரவ கொரவ.
குறவர்கள் யாரு?
காட்டுவாசி தமிழர்கள்.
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 யாராச்சும் ஒரு ஆள் சொல்லுங்க.
தமிழர்கள்.
தமிழர்கள். ஓகே. உலகத்துக்கு வந்து வேளாண்மை இப்படிதான் செய்யணும் அப்படின்னு கற்றுக் கொடுத்தவர்கள் யாரு?
தமிழர்கள்.
தமிழர்கள். ஓகே. உலகத்தில் இருக்கிற பாதி நிலப்பரப்பு இருக்குல்ல, பாதி நிலப்பரப்பை வென்ற மன்னர் யாரு? தமிழ் மன்னர்.
சோழர்.
தமிழர்களுடைய இசை கருவி என்ன?
பறை. பறை.
பறை இசை. உலகிற்கு வந்து பண்பாடு, பாரம்பரியம், நாகரிகம் இதெல்லாம் கற்றுக் கொடுத்த இன கூட்டம் எது? இன மக்கள்?
தமிழர்.
தமிழர்கள். இமயத்திலும் ஈழம் வரைக்கும் பறந்த ஒரே கொடி என்ன கொடி?
புள்ளி.
என்ன கொடி? ஒரு கொடி அப்படி நட்டு வச்சு வச்சிருப்பாங்களே, ஒரு நிலப்பரப்பை வென்றுட்டாங்கன்னா. புலிக்கொடி.
புலிக்கொடி.
Okay, super. Tamil கடவுள்னு எந்த கடவுளை சொல்லுவாங்க?
முருகர்.
முருகன். தமிழர்களுக்காக ஒரு தனியா ஒரு நாடு வேணும் அப்படின்னு உயிர் கொடுத்து போராடின ஒரு தலைவர் யார்?
கப்பலோட்டிய தமிழர்.
இல்ல, அது இந்திய விடுதலைக்கு தானே போராடினாரு. தமிழர்களுக்காக தனி நாடு வேணும் அப்படின்னு சொல்லி பிரபாகரன். எப்படி தெரியும் உனக்கு?
அங்க சொல்லியிருக்காங்க ஊர்ல.
சொல்லியிருக்காங்களா? ஓகேடா, சிறப்பு. இப்ப தமிழ் சார்ந்து ஒரு 10 கேள்விகள் சரியா பதில் சொல்றீங்களான்னு பார்க்கலாம். ஓகேவா? உலகத்துல தோன்ற முதல் மொழி என்ன மொழி?
தமிழ் மொழி. தமிழ் மொழி.
முதலில் தோன்றிய இனம்?
தமிழ்.
தமிழ்.
தமிழினம்.
தமிழ் இனம். ஓகே. தமிழ் கடவுள் யாரு?
முருகன்.
முருகன்.
ஓகே. தமிழர்களுடைய இசைக்கருவி?
பறை.
பறை இசை.
பறை இசை.
இசை. பறை இசை.
உலகத்துல உள்ள பாதி நிலப்பரப்ப வென்ற மன்னர் யாரு? தமிழ் மன்னர்.
சோழர்கள்.
எந்த சோழர்?
ராஜன்.
ராஜராஜ சோழன்.
ஓகே. ஓகே. அவர் உலகத்துல போய் எங்கெங்க நிலப்பரப்பெல்லாம் வென்றாரோ அங்கெல்லாம் எந்த கொடியை பறக்க விட்டுட்டு வந்தாரு?
புலி. புலினா.
புலிக்கொடி.
ஓகே. உலகத்துக்கு வந்து வேளாண்மையை கற்றுக் கொடுத்த இனம் எது?
தமிழர்.
தமிழர்கள்.
தமிழர் தான்.
ஓகே. பண்பாடு, பாரம்பரியம், கலாச்சாரம் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தவங்க?
தமிழர்.
தமிழர்.
தமிழர்கள். ஓகே. தமிழர்களுக்குன்னு தனியா ஒரு நாடு வேணும் அப்படின்னு சொல்லி உயிரை கொடுத்து போராடின ஒரு தலைவர் யாரு? யோசிச்சு சொல்லலாம்.
ராஜராஜ சோழன்.
தமிழர்களுக்காக தனியா ஒரு நாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உயிரையே கொடுத்து போராடின ஒரு தலைவர்.
பாரதியார்.
பாண்டியர்.
சீமான் கூட பேசியிருப்பார் அதிகமா, தலைவர் தலைவர்னு சொல்லி.
ஆர்மி.
ஆர்மில இருப்பாங்க.
அவங்க ஆர்மில அவங்க பேரு
போட்டிருப்பாங்க. யாரு?
இவங்க.
அந்த அவங்க தான்.
ஓகே. யார் அவர் பேர் என்ன?
பிரபாகரன்.
பிரபாகரன்.
பிரபா.
ஓகே, வாழ்த்துக்கள், சிறப்பு, நன்றி.
11th.
11ஆம் வகுப்பு படிக்கிறீங்க. சரி, தமிழர்கள் சார்ந்து ஒரு 10 கேள்விகள் கேட்குறேன். சரியா எத்தனைக்கு பதில் சொல்றீங்கன்னு பார்க்கலாம். சரியா? உலகத்தில் தோன்றிய முதல் மொழி என்ன?
தமிழ்.
தமிழ். உலகத்தில் தோன்றிய முதல் இனக்கூட்டம்?
தமிழ் தான்.
தமிழினம். தமிழ் கடவுள் யாரு?
முருகன்.
முருகன். அருமை. தமிழர்களின் இசை?
பறை.
அருமை அருமை. உலகத்தில் உள்ள பாதி நிலப்பரப்பை வென்ற தமிழ் மன்னர் யாரு?
சோழன்.
எந்த சோழர்?
கரிகால கொஞ்சம்.
அவங்க போய் வென்ற நிலப்பரப்புல எந்த கொடியை வந்து பறக்க விட்டுட்டு வந்தாங்க? இமயத்திலும் ஈழத்திலும் ஒரு சேர பறந்த கொடி எந்த கொடி?
சோழர்களோட கொடி? சோழர்கள்.
மீனா மீனா.
புலி கிடையாதா?
ஆ, புலி.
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 உலகத்துக்கு வந்து வேளாண்மை இப்படிதான் செய்யணும் அப்படின்னு கற்றுக் கொடுத்த இனம் எது?
தமிழ்.
நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம் இதெல்லாம் கற்றுக் கொடுத்தவங்க
நம்ம தமிழர்கள்.
தமிழர்களுக்காக ஒரு தனி நாடு வேணும், தமிழர்கள் அடிமைப்பட்டு கிடக்கக்கூடாது, அவங்கள வந்து அடிமைப்படுத்துறவங்களுக்கு எதிர்த்து போராடி தலைவர் யாரு? தமிழர்களுக்காக ஒரு தனி நாடு வேணும்னு சொல்லி போராடிய தலைவர்.
ஐயோ,
சீமான் கூட அதிகமாக அவரை பத்தி பேசுவார். நாம் தமிழர் கட்சி சீமான் இருக்கார்ல, அவர் கூட அதிகமாக அவர்
கேப்டன் பிரபாகர்.
சொல்லிடுங்க மூணு பேருமே.
Captain Prabhakar.
Captain Prabhakar. Captain Prabhakar.
வாழ்த்துக்கள்.
ஆ, thanks.
நன்றி. தம்பி என்ன படிக்கிறீங்க?
10th.
10th படிக்கிறீங்களா? ஓகே. தமிழ் சார்ந்து ஒரு 10 கேள்விகள் கேட்குறேன், சரியா பதில் சொல்றீங்களான்னு பார்க்கலாம்.
ஓகே.
சரியா? உலகத்தில் முதலில் தோன்றிய மூத்த மொழி எது?
தமிழ் ஆ.
மொழி. தமிழ் மொழி. ஓகே. உலகத்தில் தோன்றிய முதல் இனம்?
தமிழ்.
தமிழர். ஓகே. தமிழ் கடவுள்னு எந்த கடவுள்?
முருகன்.
முருகன்.
அவர் வந்து முப்பாட்டன் சொல்லுவோமா?
ஆ.
தமிழ் கடவுள் முப்பாட்டன் முருகன்.
ஆமாம்.
ஓகே. தமிழர்களின் இசைக்கருவி? இசை
பறை.
பறை.
பறை இசை. ஓகே. உலகத்தில் இருக்கிற பாதி நிலப்பரப்பை வந்து வென்ற தமிழ் மன்னர் யாரு?
ராஜேந்திர
சோழன்.
சோழன். அவர் போய் வென்ற இடத்துல எந்த கொடியை நட்டு வச்சுட்டு வந்தாரு?
வில்ல.
புலிக்கொடி.
புலிக்கொடி. ஓகே. உலகத்துக்கு வந்து வேளாண்மை இப்படிதான் செய்யணும் அப்படின்னு கற்றுக் கொடுத்த இனம் எது?
தமிழ்.
தமிழர்.
ஆ.
உலகத்துக்கு வந்து பண்பாடு, பாரம்பரியம், நாகரிகம், கலை, இலக்கியம் இதெல்லாம் கற்றுக் கொடுத்தவங்க தமிழர்கள்.
தமிழ்.
தமிழர்கள் வந்து நிலத்தை வந்து 5 வகையாக பிரிச்சாங்களே, அது என்னென்ன?
மருதம், நெய்தல், பாலை,
குறிஞ்சி.
குறிஞ்சி, நெய்தல்.
நெய்தல்.
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல்,
பாலை.
தமிழர்களுக்காக ஒரு தனி நாடு வேணும், தமிழர்கள் உரிமைக்காக போராடின ஒரு தலைவர் யாரு?
மகாத்மா காந்தி.
தமிழர்களுக்காக ஒரு நாடு வேணும் அப்படின்னு சொல்லி தமிழர்களுக்கும் தலைவர் அவங்க.
நேருவா.
சீமான் இருக்கார்ல, அவர் கூட அடிக்கடி பேசுவார்.
நெப்போலியன்.
சுபாஷ் சந்திரபோஸ்.
அவங்க தமிழர்களுக்காக தனியாக ஒரு நாடு வேணும்னு போராடினவர். நான் சொல்றது அவங்க வந்து இந்திய விடுதலைக்காக போராடினவங்க. நீங்கள் சொல்றதெல்லாம் தமிழர்களுக்காக ஒரு நாடு வேணும்னு சொல்லிட்டு இன்னும் பக்கத்தை சொல்லட்டுமா? ஸ்ரீலங்காவில் போராடினாங்க தமிழர்களுக்காக.
Captain Prabhakaran.
Doctor Prabhakaran.
captain ஓகே. தம்பி, இப்போ எல்லாம் என்னடா படிக்கிறீங்க? என்ன படிக்கிறீங்கப்பா எல்லாரும்?
நைன்த்து.
நைன்த்து படிக்கிறீங்க. சரி, உங்கள்கிட்ட வந்து தமிழர்கள் சார்ந்து ஒரு 10 கேள்விகள் கேட்குறேன், சரியா பதில் சொல்கிறீங்களான்னு பார்த்துடலாம். சரியா? கரெக்டாக சொல்லுவீங்களா? சரி, ஓகே. உலகத்தில் தோன்றிய முதல் மொழி என்ன?
தமிழ் மொழி.
தமிழ் மொழி. ஓகே. உலகத்தில் தோன்றிய முதல் மனிதர்கள் எந்த இனத்தை சார்ந்தவங்க? நீங்க யாரு? முதல்ல தமிழர்கள்.
தமிழ் மக்கள். தமிழர்கள்.
தமிழர்கள். ஓகே. தமிழ் கடவுள்னு எந்த கடவுளை நம்ம சொல்லுவோம்?
முருகன்.
முருகன். ஓகே. உலகத்துல வந்து பாதி நிலப்பரப்பு இருக்குல்ல உலகத்துல, அதுல பாதி நிலப்பரப்பை வென்ற தமிழ் மன்னர் யாரு?
பாண்டியர்.
பாண்டியர்கள் இல்ல, சோழர்கள்.
சோழர். சோழர். சோழர்கள்.
உலகத்துக்கு வந்து பண்பாடு, பாரம்பரியம், நாகரிகம் இதெல்லாம் கத்துக் கொடுத்த இனம் எது?
தமிழினம்.
தமிழர். ஓகே. தமிழர்கள் வந்து நிலத்தை வந்து 5 வகையா பிரிச்சாங்கல்ல, அது என்னென்ன சரியா சொல்லுங்க பாப்போம். 5.
குறிஞ்சி, முல்லை, நெய்தல், பாலை, மருதம். மருதம்.
ஓகே. தமிழர்களுக்காக ஒரு தனி நாடு வேணும், தமிழர்கள் அடிமைப்பட்டு கிடக்கக்கூடாது அப்படின்னு போராடின தமிழர்களின் தலைவர் யாரு?
முத்துராமலிங்க தேவர்.
இல்ல, இவரு சீமான் கூட பேசுவார்ல அடிக்கடி தலைவர்னு. அவரு அவங்கள இதுல கூட வச்சிருப்பாங்களா, அவரு ராணுவ சட்டை போட்டு ஒருத்தர் இருப்பாங்களே.
Captain Prabhakaran. Captain Prabhakaran.
நல்லா சவுண்டா சொல்லிடலாமா?
Captain Prabhakaran.
வாழ்த்துக்கள் தம்பி. உலகத்தில் தோன்றிய முதல் மொழி என்னடா?
தமிழ்.
தமிழ். உலகத்தில் முதலில் தோன்றிய மனித இனம்?
தமிழர்கள்.
தமிழர்கள். தமிழ் கடவுள் யாரு?
முருகன்.
முருகன். ஓகே. தமிழர்களின் இசை என்ன?
பறையிசை.
பறை இசை. உலகத்துல வந்து பாதி நிலப்பரப்பை வென்ற தமிழ் மன்னர் யாரு?
சோழன்.
அவங்களோட கொடி என்ன கொடி?
புலி.
புலிக்கொடி. ஓகே. உலகத்துக்கு வந்து வேளாண்மையை இப்படி தான் செய்யணும்னு சொல்லி கொடுத்த இனம் எது? வேளாண்மை, பண்பாடு, பாரம்பரியம் இதெல்லாம் கற்றுக் கொடுத்த இனம் எது?
தமிழினம்.
தமிழ் இனம். தமிழர்கள். ஓகே. தமிழர்கள் வந்து நிலத்தை வந்து 5ஆ பிரிச்சாங்கல்ல, அது என்னென்ன?
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை.
சூப்பர். தமிழர்களுக்காக ஒரு நாடு வேணும் அப்படின்னு சொல்லி தமிழர்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறதுலேருந்து விடுபடணும் போராடிய தலைவர் யார்? சீமான் கூட அவரை பற்றி பேசியிருப்பார் நிறைய.
கேப்டன் பிரபாகரனா.
கேப்டன் பிரபாகரன். வாழ்த்துக்கள்.